Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது மே முப்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான பிரேமம் அப்படிங்கிற மலையாள படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வரக்கூடிய நவீன் பால் மாதிரியே பண்ணுறது ரொம்பவே ட்ரெண்டிங் ஆயிடுச்சு இந்த காலகட்டங்களில். இத்தனைக்கும் பம்பாயில் ஜென்ரலாகவே மலையாள திரைப்படங்கள் எப்பெல்லாம் திரையிடுறாங்களோ அப்போ வந்து மேக்சிமம் கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாலுகளில் அனில் ராதாகிருஷ்ணன் மேனனுடைய ஃபர்ஸ்ட் படம் நார்த் டுவெண்ட்டி ஃபோர் கதம் படத்திற்கு மொத்தமாகவே எட்டு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இவ்வளவு கூட்டம் இன்னைக்கு நம்ம பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. மலையாள மூவிஸ் அப்படின்னாலே இன்னைக்கு பம்பாயில ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா தான் போய்கிட்டு இருக்கு. இத்திரைப்படத்தில் விஜய் யேசுதாஸ் பாடிய மலரே சோங் அடிச்சுக்கவே முடியாது. ஹீரோ அவருடைய டீனேஜ் வயசுல அவருடைய கிளாஸ்மேட்டை லவ் பண்றதுக்கு சுத்திக்கிட்டு இருப்பாரு. அப்புறம் காலேஜ்ல கெஸ்ட் லெக்சரரா கடைசியா வேறொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றது எல்லாமே மிக மிக அழகா காமிச்சிருப்பாரு டைரக்டர். இதுதான் கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கையிலேயே நடக்கிற ஒரு விஷயமா இருக்கும். நம்ம ஈஸியா ரிலேட் பண்ணிக்கலாம். இந்த பசங்க லவ் பண்றாங்கன்னா ஸ்ட்ராங்கா அந்த பொண்ணுகிட்ட கேட்காம ஃபேஸ்புக்கில் கேட்கறது, டீச்சர் ஸ்டூடெண்ட் ரிலேஷன், தேவையில்லாத பிரச்சனைன்னு ஒரு அடல்ட் ஏஜ்ல என்னெல்லாம் பிரச்சனை நடக்குமோ அதெல்லாம் இந்த படத்துல இருக்குங்க. அவ்வளவு அழகா லவ் நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்துல இருந்து ஃப்ரீயா எப்படி நம்ம லைஃபை பெருசா தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறது வரைக்கும் ரொம்ப எக்ஸலண்டா காமிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த திரைப்படத்தை நம்ம பார்க்கறப்போ அப்படியே கேரளாவோட அழக கண்ணு முன்னாடி வந்து நிறுத்திக்கிட்டு போயிடுக்குன்னு தாங்க நம்ம சொல்லணும். இதனாலேயே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன், கேரளாவுக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அங்க மலையாள சினிமா பார்க்கறது, அதுக்கப்புறம் சந்தோஷ் பண்டிட்டுடைய ஃபிலாசபியை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அப்படியே ஒரு மலையாள பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட மறுபடியும் சேர்ந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு எப்பயுமே நான் சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பேன். இது மட்டும் இல்லாமல் மலையாளியா வேற எங்கேயாவது பிறந்திருந்து அவங்களுக்கு மலையாளியோட விஷயம் எதுவுமே தெரியல அப்படின்னா இந்த படம் அவங்கள ஃபீல் பண்ண வைக்கும். நிறைய பேருக்கு மலையாளினா நெகட்டிவாக பேசுவாங்க. பட் இந்த படம் அப்படி இல்லை. ரொம்பவும் வித்தியாசமாக ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்துல சொல்லியிருக்குன்னு சொல்லலாம். இன்கேஸ் யாராவது என்கிட்ட வந்து என்னுடைய லைஃப் ஸ்டோரி என்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளா பிரேமம் படத்திற்கு முன் பிரேமம் படத்திற்கு பின் அப்படின்னு சொல்லிடுவேங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான படம். நம்ம இந்தியன் சினிமால ஒரு பெஸ்ட் மலையாள மூவின்னு தாங்க நம்ம சொல்லணும். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.